சார் சைட் பாருங்கள், ஒரு ஏக்கர் தொண்ணூத்தெட்டு சென்ட்டு, ரெண்டு ஏக்கருக்கு ரெண்டு சென்ட் கம்மி. ஸ்டேட் ஹைவேஸ்லேருந்து இந்த ரோட்டில் போகணும். சார் சைட் பாருங்கள், இதான் நம்ம அந்த ஸ்டேட் ஹைவேஸ் காமிச்சிருந்தீங்களா, அந்த ஸ்டேட் ஹைவேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. ரெண்டு கிலோமீட்டருக்கு தார் ரோடு வந்துட்டு அதுக்கப்புறமா மண் ரோடு வர மாதிரி இருக்கும். இதாங்க சைட்டு. சைட்டு வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணணுங்க. நீங்கள் பார்க்குறது இல்லைங்களா, இதான் நமக்கு சைட்டு. சைட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். முள் செடி, ஈச்ச மரம் அதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நமக்கு க்ளீன் பண்ணிட்டா சைட் நீட் ஆகிடுங்க. கிணறு பாருங்கள், கிணத்துக்கு மேலேயும் நம்ம ஃபுல்லாக சைட்டு சுற்றி க்ளீன் பண்ணணும். இதான் கிணறு. ஒரு சர்வீஸ் இருக்குங்க, கிணறு ஒரு சர்வீஸ் இருக்குது. ஒரு ஏக்கர் தொண்ணூத்தெட்டு சென்ட்டுங்க. கிணறு பாருங்கள், இதான் கிணறு. கிணத்தை நம்ம க்ளீன் பண்ணணும்.